பதினேழாம் அதிகாரம் பதினைஞ்சிலிருந்து வாசிங்க. மத்தேயு பதினேழு பதினைந்திலிருந்து. ஆ
ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும். அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான். அடிக்கடி பீறியும் அடிக்கடி சளித்தும் விழுகிறான். அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன். அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை எடுத்துக் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டுப் புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான்.
போதும். அல்லேலூயா. இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். அந்நேரமே. அல்லேலூயா. இன்னைக்கு மாத்திரை கிட்டேருந்து ஒரு பெரிய பாடம் கற்றுக்கினேன். ஏற்கனவே தெரியும் அந்த பாடம், ஆனால் இன்னைக்கு ஒரு அனுபவம். எதுக்கிட்டேருந்து டாக்டர் கொடுக்குறாங்களா மாத்திரை இன்ஜெக்ஷனு, அதுக்கிட்டேருந்து ஒரு பெரிய பாடத்தை நான் கற்றுக்கினேன். என்னது? அவனை உம்முடைய சீசர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். இன்னைக்கு காய்ச்சல், காய்ச்ச சளி, இரும்பல், தும்பல் ரொம்ப பொறுக்க முடியல என்னால். சும்மா இருப்பேனா நான்? ஜபம் பண்ணேன். இயேசு கிறிஸ்து ஜீவன் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு இப்படியே சொல்லி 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 அந்த சளியும் நின்ன பாடு இல்லை, அந்த தும்பலும் நின்ன பாடு இல்லை. பொறுக்க முடியாமல் மனைவி கிட்ட காசு வாங்கிக்கின்னு போய் இந்த டாக்டரு, அந்த கிரேஸ் டாக்டருங்கிறாரு, அங்கே போனேன். ப்ரெஷரு எல்லாம் டெஸ்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணி கட்சியில் அந்த ஒரு டாக்டர் அம்மா பட்டக்ஸில் ரெண்டு பக்கம் ரெண்டு ஊசி போட்டு ஒரு மாத்திரை கொடுத்தாங்க பாருங்க, பட்டுன்னு சுகமாக அப்படியே எல்லாமே ஸ்டாப் ஆகி போச்சு. கையை தருங்க டாக்டர். இல்லையா? என்னடா அது, நம்ம ஜபம் எப்படிப்பட்ட ஜபம், நம்ம இவ்வளோ ஜபிச்சு ஒரு சின்ன எஃபெக்டும் உண்டாகல, ஒரு மாத்திரை கொஞ்சம் அப்படியே சப்புன்னு அப்படியே அடங்கி போச்சு, போய் ஃப்ரீயாகுது. அவங்க என்ன பைபிள் படிச்சாங்களா, அவங்க ரட்சிக்கப்பட்டாங்களா, ரட்சிக்கப்படலையா, அவங்க கூட முக்கியம் கிடையாது. அந்த மாத்திரை அந்த மருந்து தான் மெயின். அல்லேலூயா. ஏன்னா அந்த மாத்திரை அந்த மருந்து இயேசுநாதர் மாதிரி.
மாத்திரை இருக்குது பாரு, அந்த மெடிசன் மாத்திரை கொடுக்குறாங்களா, அது அந்த மெடிசன் வந்து இயேசுநாதர் எப்படி அதே மைண்டை உள்ளது. அந்த மாத்திரை நல்லவனா கெட்டவனா, இவன் குடிகாரனா வேசிக்கல்லனா, எதையும் பார்க்காது, பாரபட்சமே பார்க்காது. இவன் நம்மளை சபிக்கிறானா விரோதியா, எந்த இதுவும் கிடையாது. அந்த மாத்திரைக்கு அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்கிறதுனால தான் அது உள்ளே போடுறதே வேலை செஞ்சு உடனே ஹீலிங் நடக்குது. அதே ஒரு ஊழியக்காரன் ஒரு கிறிஸ்தவ சின்ன காரியத்துக்கு ஜெபிச்சா கூட பிரச்சனை என்ன பண்ண மாட்டேது, வாழ மாட்டேங்குது. ஏன்னா மனுஷன் மாத்திரை மாதிரி கிடையாது, ஆயிரத்தெட்டு பாரபட்சம். ரொம்ப ரவுடி, ஒரு பத்து கொலை பண்ணவன் ரொம்ப பிரச்சனை பண்ணுற ஒரு பெரிய கொலைக்காரனு கூட ஹாஸ்பிட்டலில் போய் விட்டுப்பாரு, மருந்து போட்டதுமே டக்குன்னு அந்த மருந்து வேலை செஞ்சு அவனை சுகமாக்கும். ஆகுதா இல்லையா? ஆகுதா? அவன் கொலைக்காரன், சமுதாயத்துக்கு ரொம்ப துரோகம் பண்ணான், அதனால் நான் அந்த மாத்திரை நான் அவனுக்கு சுகமாக்கணும்னு சொல்ல மா சொல்லாது. இந்த மாத்திரை மருந்து இதெல்லாம் இருந்தால் தான் பாதி உலகம் இன்றைக்கி உயிரோடு இல்லை, பாதி பாதி பேர் உலகத்தை செத்தே போடுவாங்க. இந்த மருத்துவத்தை ஆண்டவர் தான் ஞானத்தை கொடுத்து மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறார். ஆனால் ஒரு ஜபத்துக்கு இல்லாத ஒரு பவர் இன்றைக்கி மாத்திரைக்குள்ளே இருக்கிறது. ஒரு சின்ன சளி ஜுரத்தை கூட நம்மளால் ஜபம் பண்ணி சொத்தமாக்க முடியல. அல்லேலூயா. அப்போ நானும் என்ன பண்ணேன்னா மாத்திரை மாதிரி பாரபட்சம் இல்லாத ஒரு மனநிலை இருக்கணும் எனக்கு. ஆமாம், இயேசு அப்படிப்பட்ட ஆள். நல்லவன் கெட்டவன் உயர்ந்தவன் தாழ்ந்த ஏழை பணக்காரன் இதெல்லாம் மனதில் மைண்டில் இருந்துச்சுனாக்கா நம்ம ஜபம் வல்லமையாக வேலை செய்யாது. அல்லேலூயா. அப்போது இன்றைக்கி நிறைய பேர் பைபிள் காலேஜ் எல்லாம் படிக்கிறது விட்டுட்டு முன்னால பைபிள் காலேஜ் கொஞ்ச நாள் ஆரம்பி எவ்வளோ வேகமாக எல்லாம் மூடிட்டாங்க பைபிள் காலேஜ் எல்லாம். ஆனால் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைய மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிறாங்களா இல்லையா? ஆமாம். அவங்கக்கிட்ட இப்போ சபையில் கூட ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் கூடுவாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் போய் பாரு, எங்கேயாவது பத்து பேர் இருபது பேர் சாதாரண கிளினிக்கில் கூட வந்துன்னு போயினே இருக்கிறாங்க. ஏன் ஊழியக்காரர் தேடி வர மாட்டாங்க? அவர் போனால் ஜெபம் பண்ணார், ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்துட்டோம் ஒன்று சொல்லணும்னு சொல்லி சிஎம்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜ ஜனங்க வராங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலில் குழியுது ஜனம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் ஒரே ஜனம் குழியுது எப்போ பார்த்தாலும். ஏன்னா அந்த மாத்திரை மருந்து அது நல்லவன் கெட்டவன் பார்க்காது, கண்ணு உருட்டி உருட்டி பார்க்காது ஜனங்களை. இவன் என்ன தப்பு பண்ணா, இவன் என்ன தப்பு செய்யலை, இந்த மாதிரி மைண்டெல்லாம் அது கிடையாது. அது அதனுடைய வேலையை கட சட்டம் கடமையை செய்கின்ற மாதிரி அது உள்ளே போட்டால் போய் அவ்வளோ ஈலிங் ஆகிக்குது. அவன் மகா துரோகியாக இருப்பான், குடும்பத்துக்கு துரோகம் பண்ணியிருப்பான், கீழ்ப்படியாதவனாக இருப்பான், சேட்டைக்காரனாக இருப்பான். ஆனால் அந்த மருந்து மருந்து மாத்திரை என்ன பண்ணுது, பாரபட்சம் இல்லாமல் வேலை பார்க்குது. அந்த மருந்து மாதிரி மாத்திரை மாதிரி நம்ம மாறுறோம். அல்லேலூயா. ஊருக்கு உபதேசம் மாதிரி என்னதான் நீ உபதேசம் பண்ணு, மைண்டெல்லாம் அந்த மாதிரி மனநிலை இல்லைன்னா ஜபம் பண்ணி அற்புதம் வல்லமையான ஊழியத்தை செய்ய முடியாது, வல்லமையான அற்புத அடையாளம்லாம் செய்ய செய்ய முடியாது. மனநிலை கரெக்ட் சரியாக இருக்கணும். இயேசு அப்படிப்பட்ட மனநிலை உடையவர். இங்க பாருங்க, அந்த சீ அந்த அந்த தகப்பன் அவனை உம்முடைய சீஷர்களிடத்திலே கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால். சீசர்கள் தான், இயேசு சீசர்கள் தான், மாத்திர மாதிரி இல்லை மனநிலையில். ஆ இவன் என்ன பாவம் பண்ணானோ, ஆ சந்திர ரோகி ஆகி போச்சு, பிசாசு என்ன பாவம் பண்ணா, விபச்சாரம் பண்ணானா, வேஸ்தானம் பண்ணானா, கொலை பண்ணானா, இந்த பாவம் மூன்றாம் தலைமுறை சாபம், இதெல்லாம் மைண்டுக்குள்ளே வச்சுக்கின்னு அகாப்பி அன்பே கிடையாது. அதனால் உள்ளங்கிற பிசாசு போக மாட்டேங்குது. ஆ நம்ம கூட மாத்திரை இவன் என்ன பாவம் பண்ணான், என்ன விபச்சாரம், இது மூன்றாம் தலைமுறை சாகுமா, ரெண்டாம் தலைமுறை சாகுமா, இதெல்லாம் மைண்டுக்கு மாத்திரைக்கு அந்த எண்ணமே கிடையாது. வந்தியா மாத்திரை போட்டியா, அது எந்த அளவு எந்த பவர், அந்த பவரில் அது வேலை செஞ்சு ஹீலிங் உண்டாக்கிது. கொஞ்சம் முடியலன்னா கொஞ்சம் ஓவர் டோஸ் கொடுக்குறாங்க. எந்த டோஸ் கொடுக்குறான் அந்த டோஸ் போய் அங்கே வேலை செய்து ஒரு ஹீலிங் உண்டாக்குது பாரு மாத்திரை. அல்லேலூயா. அதனால இந்த சீசர்கள் இயேசுநார்கிட்ட தான் இருக்கிறாங்க. அவன் முதல்ல இந்த இவர் என்னது, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான், அவனை உம்முடைய சீசர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று என்றார். இந்த சீசர்களுக்கு இயேசு என்ன பண்ணாரு? நல்ல மேய்ப்பன் சீசர்களுக்காக நானா போ என்னை விட ஜீவ வார்த்தையை எவ்வளோ பேசியிருப்பார் இயேசுனார். அந்த சீசங்க எவ்வளோதான் கேட்டாலும் அந்த ஜீவ வார்த்தையை அந்த அற்புத அடையாளம் செய்ததெல்லாம் பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் மண்டைக்குள்ளே கேட்டாலும் இன்னும் இயேசுனார் மாதிரி மாறல. அளவற்ற அன்பு, நல்ல மெச்சூர்ட் ஆகலை. அதனால் அந்த அப்பா என்ன பண்ணிக்கிறான், முதல்ல அந்த பையனை சீசர்கிட்ட கொண்டு வந்து அவன் இயேசுவின் நாமத்தில் அப்பாலே சாத்தானே இயேசுவின் நாமத்தில் அப்படிதான் ஜெபம் பண்ணான். எங்கே போகுது அப்பாலே பிரச்சனை? அந்த கட்சியில் ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் அங்கே நிறைய பேர் சுகமாகறாங்க. அந்த மாதிரி சீசர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, ஊழியக்காரங்களும் சரி, மனநிலையெல்லாம் சரியாக இருக்கும். எவ்வளோ பெரிய துரோகியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும், இப்போ டாக்டருங்கெல்லாம் பாருங்கள், போலீஸில் பெரிய கிரிமினல் கேஸ் எல்லாம் போலீஸில் இது விசாரணைக்கு வரும்போது ஏதோ ஒரு அவனுக்கு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்படிதானே ஐயா? ட்ரீட்மெண்ட் பண்ணி டாக்டர்கிட்ட போய் விட்டாக்க அவன் என்ன பண்ணணும்? ரொம்ப மோசமான சமுதாயத்துக்கே கேடு விளைவிச்சுன்னு சொல்லி அவங்க டாக்டர் வேலையை செய்து அதை அதை கரெக்டாக செய்வான். எவ்வளோ பெரிய கொலைகாரனை கூட போய் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு கூட்டு போனால் அந்த டாக்டர் என்ன பண்ணுறாரு?
கருத்தாக அவனுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டார். நோ நோயாளியாக பார்த்து அவன் எவ்வளோ கொலைகாரனோ, அவன் குடும்பத்துக்கே விரோதமாக இருந்தான், அவன் இருந்தாலும் சரி, டாக்டர்கிட்ட வந்தால் அவன் அந்த வேலையை கரெக்டாக செய்து அந்த வேலையை கரெக்டாக முடிக்கிறான். கிட்டத்தட்ட மருந்தும் டாக்டரும் ஒரே மாதிரி தான். இந்த பாகா ஹாஸ்பிட்டல், மென்டல் ஹாஸ்பிட்டலு உங்களுக்கு தெரியுமா? நீ அந்த ஹாஸ்பிட்டலில் போனாக்கா அந்த மென்டல் கண்ட கண்ட வார்த்தை பேசுவான், தாறுமாறாக பேசுவான், எல்லாம் திட்டிடும். அந்த மென்டல் டாக்டர் அப்படியே பார்த்துருப்பாங்க. அவனை டாக்டரே திட்டுவான், ஏன்னா மென்டல் ஆகி போச்சு. கொஞ்சம் கூட இதயத்தில் எந்த ஒரு சலனமும் இருக்காது. அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அவனுக்கு கட் பண்ணி அவன் ட்ரீட்மெண்ட்டு பண்ணி அவனை கரெக்டாக சேஃபாக பண்ணான். நர்ஸு, டாக்டரு இவங்கெல்லாம் அல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு கிறிஸ்தவன், ஒரு விசுவாசி, ஒரு ஊழியக்காரன் யாராலும் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம விரோதியாக இருக்கலாம், நம்ம ஊழியத்துக்கு, நமக்கு குடும்பத்தில் யாராவது விரோதத்தில், வீட்டாரே உனக்கு சத்துருக்கள். ஆமாம், அது சத்துரு பகை, கசப்பு, அவிசுவாசம் இதெல்லாம் மைண்டில் வச்சுன்னு ஊழியத்தை செய்தால் வேஸ்ட்டு. ஒரு அற்புதம் செய்யாது, ஒரு அற்புதம் நடக்காது. இயேசு ஏற்றுக்கொண்டாயா, ஊழியத்துக்கு வந்துட்டியா, ஆ எருமாட்டு மேலே என்னது மழை பெஞ்ச மாதிரின்ற மாதிரி யார் விரோதமாக வந்தாலும், யார் பக்கம் யார் பிரச்சனை பண்ணாலும் இயேசு மாதிரி மன்னிக்கிறது, அன்பு கூறுறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற உதவி, அவங்களுக்கு தயவு செய்து, இந்த மாதிரி மனநிலெல்லாம் இருந்தால்தான் நம்ம ஜபம் வல்லமையான ஜபமாக இருக்கும். அல்லேலூயா. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னாக்கா, இயேசு அப்படிப்பட்ட ஆள். சீஷங்களுக்குள்ள ஆயிரத்தி எட்டு பாரபட்சங்கள் இருக்குது, அரைகுறை. இப்போ அதே ஆளை அந்த அவர் பாரு, அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று. இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததியே. யாரு? சீஷர்கள் தான் சொல்றாரு. விசுவாசமே இல்லையாப்பா உங்ககிட்ட. உள்ள போது கண்ணாடி போட்டு என்ன பாவம் பண்ணானோ, என்ன அக்கிரமம் பண்ணானோ, என்ன தப்பு பண்ணானோ, தப்பு பண்ணான் தான், சொன்ன பேச்சு கேட்கல, எந்த பேச்சு பண்ணால் என்ன விபச்சாரம் பண்ணானெல்லாம் மைண்ட் வச்சுன்னு அக்கிரமக்காரங்க அப்படி தான் வரணும், இப்படியெல்லாம் மனநிலையில் இருந்துச்சுனாக்கா அது அவிசுவாசம் இல்லாத காரியங்கள். அவிசுவாச மாறுபாடு உள்ள சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களுடனே பொறுமையாக இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்து பொறுமையாக இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சுஸ்தமானார். அல்லேலூயா. அவனை என்கிட்ட கொண்டு வாப்பா அப்படின்றார். அதனால் நிறைய பேர் எனக்கு நல்லா ஜெபிக்க தெரியும், நான் இத்தனை வருஷம் விசுவாசி, இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்கிறேன், எல்லாம் நல்லது தான். ஆனால் இதயத்தில் ஆயிரத்தெட்டு அவிசுவாசமான காரியங்கள் இருந்தால் ஜபம் வல்லமையாக இருக்காது. அல்லேலூயா. இயேசு கிட்ட பிசா, இன்னொரு வாசம், இன்னொரு சுவிசேஷத்தில் அவனை இயேசு கிட்ட வந்தால் பிசாசு தானே அலகைக்குது.
இயேசு அவனை பார்த்தது நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, ஜீவனை கொடுக்கறதுல அவ்வளோ தீவிரமா அவ்வளோ வைராக்கியமா இருக்கிறார். மன்னிக்கிறதுல, அன்பு கூறதுல, அவன் என்ன பாவியோ, அது மூன்றாம் தலைமுறை பாவியோ ரெண்டாம் தலைமுறை பாவியோ, ஆயிரத்தி எட்டு புத்தகம்லாம் விசாரிக்க மாட்டார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதியசனுக்கு நிறைய பேர் வந்து ஜெபம் கூட பண்ணியிருப்பான், எதுவும் வேலைக்கு ஆகலை. இயேசு போனால் வேலைக்கு ஆகுது. அவர் ஒரு மாத்திரை மாதிரி, மருந்து மாதிரி. நல்லவன் கெட்டவன் உயர்ந்தவன் தாய ஏழை பணக்காரனை பார்க்குறாரு சிஎம்சி ஹாஸ்பிட்டலில். இந்த வட மாநிலத்திலேருந்து வர எத்தனை ரவுடிங்க வருவானுங்க, எத்தனை தப்பு செஞ்சவங்கெல்லாம் வருவான். எல்லாம் போது கண்ணாடி போட்டு அவன் அவனுக்கு இவனுக்கு செய்யணும் இவனுக்கு செய்யணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி மருந்து வேலை செய்யுது. அல்லேலூயா. அதனால் மருந்துக்கிட்ட கூட ஒரு பாடம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. மருந்து மாதிரி மாறணும். மருந்து யா எல்லாருக்கும் வேலை செய்யும். இவர் இந்து, இவர் முஸ்லீம், இவர் கிறிஸ்டின், இவர் பெந்தகோஸ்தே, இவர் ஆர்சி, அப்படியெல்லாம் பார்த்துக்குது. ஜாதி மதம் உயர்ந்த தாழ்ந்த ஏழை பணக்காரத்தெல்லாம் பார்க்குது. மருந்து உள்ளே போட்டீங்கன்னா அது வேலை காட்டி அதனுடைய இது ரிசல்ட்டை கொடுக்கும். அல்லேலூயா. அதனால் நாமும் அப்படி மாறுவோம். கிறிஸ்துவை போல மாறும். இயேசு நல்லவங்க. இயேசு இவ்வளவாய் உலகத்தில், இயேசு கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் யூதர்களுக்கு மட்டும் கிடையாது, உலக எல்லா ஜாதிகளுக்கும் உலக ரட்சகர் அவர் பேர். எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எந்த தேசத்துக்கு போனாலும் சரி, எல்லாரும் ரட்சிக்கிறார். இயேசுவை புறக்கணிக்கும் போது அவனுக்கு நியாய தீர்ப்பு வருது. பிசாசு திருடுறான் கொல்றான், அதுக்கு இயேசு காரணம் கிடையாது. இப்போ மருந்து வந்து சுகமாக்க நினைக்குது. நீ அந்த மருந்து வானான்னு சொன்னா மருந்து மேலே தப்பா, வானான்னு சொன்னவன் மேலே தப்பா? ஆ, அதனால் இயேசு எல்லாரும் சுகமாக்குறாரு. அதனால் இயேசுவை போல நம்ம மாற வேணும். இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். மருந்தை விட பயங்கர பவர் இயேசுனார். மருந்து மனுஷன் கண்டுபிடிச்சது. இயேசு சும்மா அந்த கை அப்படி பட்டதுமே உடம்பெல்லாம் ஜீவன், உடம்பெல்லாம் அன்பு, உடம்பெல்லாம் மன்னிப்பு. தாய் தன் பாலகனை மறப்பாலோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை. அப்படின்னா என்ன சொல்ல வர்றார் இயேசு? நம்ம அப்பா நம்ம அம்மா நம்மளை எதுக்காக துரோகம் பண்ணுவாங்களா? நம்ம அம்மா உலகத்திலே தாய் அன்பு தான் பெரிய அன்பு, கடவுளுக்கு இணையாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி மாமா மச்சான்லாம் விடு. அந்த தாயே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னா என்ன அர்த்தம்னா, தாயிலும் மேலானவர். தாய் கூட ஒரு வேளை மறந்துடலாமா பாலகனை, அவளே மறந்தாலும் நான் உன்னை மறப்போம்னா ஒரு மனநிலை எப்படி இருக்குது பாருங்க. ஹல்லேலூயா.
அந்த மாதிரி இயேசு ஏற்றுக்கொண்ட நீ இருக்கணும். விசுவாசிகளுக்கு, ஜனங்களுக்கு, கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட உனக்கு செய்வான். நான் ஊழியக்காரன், உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன், உன்னை அன்புக்கு வந்து உனக்கு ஜீவனை கொடுத்து பிசாசு வந்து உனக்கு நல்ல செய்வேன்னு ஒரு ஊழியக்காரன் தீர்மானம் பண்ணணும். விசுவாசி கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறவன் பெத்த குடும்பத்தில் கூட பிறந்தவன் கூட அவனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஊழியக்காரன் இயேசு மாதிரி இருந்து ஜீவனை கொடுத்து அசுத்தாயிலிருந்து பசுத்தாயிரி நம்பிக்கைக்குரியவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் நமக்கு இன்னைக்கு பாடம். அப்போது இயேசு பிசாசை அதட்டினார். அதே அந்த சேசர்களும் என்ன பண்ணுவாங்க? இயேசுன்னா அப்பாலே போ பிசாசு, அப்பாலே போ சொல்லி பாட சொல்லிக்க மாட்டாங்களா? உள்ள பிசாசு நெஞ்சு இருக்கு, போடா நீயே ஒரு பிசாசு, இங்கே வந்து அப்பாலே போ பிசாசு, அப்பாலே போ, போவே இல்லையா சொல்கிறான் பாருங்க. அவனை உம்முடைய சீசர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று. அப்போ உள்ள கிடக்குது அவன், உள்ள ஏதோ இருக்குது அவனுக்குள்ள. இயேசு மாதிரி அகாபே அன்பு, தேவ அன்பு இல்லை. ஆனால் இயேசுக்கிட்ட வந்ததே பிசாசா உடனே போயிடுது. அப்போ என்ன ஆகுது? கள்ளங்கபடம் இல்லாதவர் இயேசு. அல்லேலூயா. ஆமாம், தப்பு செஞ்சிட்டான், பிரச்சனை இருக்குது. அதனால் தப்பு செஞ்சவன், இப்போ நமக்கு விரோதமாக வர்றவன், பகைக்கிறவன், சபிக்கிறவங்கெல்லாம், அதுதான் இயேசு மலை உபதேசத்தில் உங்களை சபிக்கிறவர்களும் ஆசீர்வதிங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை சிநேகியுங்கள். இந்த சுபாவெல்லாம் மருந்துக்குதா இல்லையா? சபிக்கணும் மருந்து என்ன பண்ணும்? சபிக்குமா? சுகத்தை கொடுக்குமா மருந்து? ஒருத்தன் சபிக்கிறான், மருந்தே சபிக்கிறான், ஆனாலும் அதுக்கு மருந்து ஏற்றுறாங்க அவனுக்கு. அந்த மருந்து அவனை ஏன் என்ன என்னை சபிச்சிட்டான்னு சொல்லுமா? அவனை ஆசீர்வதிச்சு சுகத்தை கொடுக்குமா மருந்து? ஒருத்தன் பகைக்கிறான், பகைக்கணும் நன்மை செய்யணும். இந்த மருந்து பகைக்கணும் கூட நன்மை செய்யுது. அப்படியே மருந்து மாதிரி இருக்குது பாரு, மருந்து மாதிரி இருக்கணும் நீ. இல்லை சத்துருக்களே சிநேகி, சத்துரு கூட சிநேகிக்குது மருந்து. அப்போது அந்த மலை உபதேசத்தில் உங்களை சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் பகைக்குழுக்கு நன்மை செய்யுங்கள், உங்கள் துன்பப்படுது நிந்தைகள் ஜெபம் பண்ணுங்கள், உங்களை சபைக்குள்ள ஆசீர்வதிங்கள். இந்த மாத்திரை மருந்துக்கு தான் இது பொருந்தும். எல்லாம் சத்துரு தான், எல்லாம் பகைக்கிறவன் தான், எல்லாம் துன்பப்படுத்துறவன் தான், எல்லாம் பிரச்சனை போய் ஹாஸ் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாங்க. அவங்க எந்த அளவுக்கு மருந்து அந்த அளவுக்கு வேலை செய்யுது. இல்லைன்னா ஓவர் டோஸ் கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் சுகமாக மாறாங்க. அதனால் மருந்தை போல் நம்ம மாறணும். அல்லேலூயா. அப்போது இயேசு சேர்கள் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இப்படியெல்லாம் இருந்தால் தான்ப்பா நீங்கள் மருந்து மாதிரி நான் நான் ஜாதி மதம் உயர்ந்தவன் தான், இந்த ஏழை பணக்காரன் இப்படியெல்லாம் பார்க்காம எல்லாரும் ஒன்று போல் அகாபே தேவ அன்பை காட்டும்போது தான் உங்களோட ஊழியம் நல்லாயிருக்கும், உங்கள் ஜெபம் வல்லமையாக இருக்கும், நீங்கள் அநேக ஆசீர்வாதமாக இருப்பேன்னு சொல்கிறார். சரி, அப்போது இயேசுனிடத்தில் வந்ததுமே அந்நேரமே சுகமானான். அப்புறம் இன்னொரு வசனம் வாசித்து நம்ம முடிச்சிருவோம். மத்தேயு எட்டாம் அதிகாரம், மத்தேயு எட்டு ஒன்றிலிருந்து படிங்க.
அவர் மலையிலிருந்து இறங்கினபோது திரளான ஜனங்கள் அவருக்குப் பின் சென்றார்கள்.
ம் ம்
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரைப் பணிந்து, ஆண்டவரே, உமக்குச் சித்தமானால் என்னைச் சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான்.
ம் ம்
இயேசு தமது கையை நீட்டி அவனைத் தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார்.
ம்
உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு அவனை நோக்கி,
போதும். அப்போ இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்றார். உடனே பத்து நாள் கழிச்சு இல்லை, ஒரு வாரம் கழிச்சு இல்லை. சில பேர் ஜபம் பண்ணால் மாச கணக்கில் வருஷ கணக்கில் சின்ன காரியம் ஜெப்சி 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 ஜெப்சி. ஆ எங்கே பார்த்தாலும் சத்துரு, எங்கே பார்த்தாலும் மாமியார்கிட்ட சண்டை, அங்கே சண்டை, இங்கே சண்டை. ஆ ஜபத்தை பண்ணி பண்ணி எச்சீல ஆண்டவர் மேலே மனத்தாங்களாக இருக்கிற கூட்டம் நிறைய இருக்கிறாங்க. ஆண்டவர் மேலே வெறுப்பாக இருப்பாங்க. இவர் பாரு, தமது கையை இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சுத்தம் உண்டு சுத்தமாக என்றார். உடனே குஷ்டரோகம், உடனே. வல்லுநர்கள் சொல்றாங்க பழுத்த குஷ்டமா, சாதா குஷ்டம் இல்லை, ரொம்ப பெரிய ரொம்ப குஷ்டவாதி. உடனே சுகமானா எந்த அளவுக்கு ஆழமான அன்பு, ஆழமான மன்னிப்பு. ம் அவன் மேல மனதுருக்கம். இயேசு திரளான ஜனங்களை கண்டு மனதுருகினார். நீங்க எங்காவது அப்படி மனதுருக்கிறீங்களா யாராவது பார்த்து? மனதுருகி அப்படியே நாக்கு சப்பிட்டு வர்றது கிடையாது. ஜீவனே கொடுக்குறாருன்னா சாதாரண வார்த்தை கிடையாது, ஜீவனே கொடுக்குறது. மர மரணத்தையும் வலியது இயேசு. ஜீவனை கொடுக்குற அளவுக்கு அன்பு கொடுக்குறாரு. அப்போதான் அந்த பிசாசு நீங்குது. அல்லேலூயா. அதனால மேலோட்டமா நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்கு ஜீவனே கொடுக்குறார். பிரசங்கமாக பண்ணி பண்ணி அந்த அளவுக்கு நீ டீப்பாக போகலன்னாக்கா மாபெரும் அற்புதம் அடையாது. அப்போ உடனே அந்நேரமே ஆனது, உடனே அந்த குஷ்டரோகி நீங்கி சுத்தமானான். அதுல இன்னொரு வசனம் ஆறு ஏழு படிங்க.
ஆண்டவரே, வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் விழுந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக்கொண்டான்.
ம் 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 ம்
அதற்கு இயேசு, நான் வந்து அவனைச் சுத்தமாக்குவேன் என்றார்.
சரி, நான் வந்து சொ ஏதாவது திமிர்வாதமாக கொடிய வேதனையா, ரொம்ப வேதனை போகிற கொடிய வேதனை. நம்ம ஊழிக்காரங்க என்ன வாப்பா ரெண்டு பேர் நாலு பேர் போகலாம், அஞ்சு பேர் போகலாம், சுற்றி பேர் லப லப லபன்னு அந்நிய பாஷெல்லாம் பேசி கெஞ்சிக்கிறோம், அப்படி இப்படி ஜெபம் பண்ணி அப்புறம் போன பிறகு இருக்கிற மாதிரியே தான் இருக்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணார், நான் வந்து அவனை சுத்தமாகவேன்னு சொல்லி அடுத்த பக்கம் பதிமூணாவது வருஷம் படிங்க. பின்பு இயேசு
பின்பு இயேசு குஷ்டரோகியை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆகக்கடவது என்றார்.
ம் ம் ம்.
அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
அந்த நாழியிலே, நாழின அந்த செகண்ட்ல, அந்த நாழியிலே அவன் சொத்தமானான். எப்படி இருந்துக்கிறார் பாரியா, அன்பு கூறுறதுல லவ்வரு. லவ் பண்ணிட்டு என்ன பண்றான்? லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா தற்கொலையே பண்ணிக்கிறான். அதுதான் சரியான லவ். அல்லேலூயா. தற்கொலையே பண்றான்னா எந்த அளவுக்கு டீப்பாக போயிருப்பான் பாருங்க. அதே மாதிரி தான் இயேசு அன்பு, அவளுக்காக நான் என் ஜீவனையே கொடுக்குறேன்றான். அதை விட பெரிய லவ் இயேசு. அந்த அளவுக்கு அன்பு மக்கள் மேலே, ஜனங்க மேலே, பாவிகள் மேலே, வியாதியஸ்தர்கள் மேலே. இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஊழியம் நல்லா இருக்கும். அல்லேலூயா. அவன் யாரோ எவரோ என் குருவதியோ அவன் துரோகம் பண்ணானோ, அவன் சபிச்சானோ, அவன் பகைக்கிறானோ, அதெல்லாம் வேற கதை. என்னுடைய வேலை இயேசுவின் ஜீவன் தேவன் தனக்கு உலகத்து கொடுக்கும்போது அந்நேரத்திலே அபிஷேகம் இறங்கி அந்நேரத்தில் சூழ்நிலை மாறும். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்? இயேசு கிறிஸ்து நல்லா மெச்சூர்ட் ஆகணும். அதனால் நமக்கும் ஆசீர்வாதம், நம்மளும் சுகமாகலாம், மற்றவங்களும் சுகமாகலாம். அப்படியே மேலோட்டமாக இருக்கக்கூடாது. பட்டு பட்டுன்னு கோவப்படுறது, எச்சரிப்பு, கடிந்து கொள்ளு, புத்தி சொல்லு, எச்சரி. இயேசு சா சாட்டை கூட எடுத்துன்னு அடிக்கிறார் பாரு ஒரு இடத்துல, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் ஆழமான அன்பு மக்கள் மேலே, மாத்திரை விட பயங்கரமானவர். அவ்வளோ அன்பு, ஆழமான அன்பு, ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 கட்சியில் பெரிய ஒரு உலகத்தையே ரட்சகராக இருந்தார். நம்ம ஜெபம் பண்ணோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான நாளிலே கர்த்தாவே ஸ்தோத்திரம். சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தார், அவர்களை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிட்டு, அதுக்கப்புறம் பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்ற பிறகு அவர்கள் பெரிய எழுப்பிலே கொண்டு வந்தார்கள். அப்போஸ்தலர் கைகளினாலே அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்து சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிற ராஜா, கிறிஸ்து இயேசுக்குள்ளே தேறியுள்ளாய் மாறணும் சொல்லப்படுது. அவர் மேல் கட்டப்படும், அவர் மேல் நாட்டப்படுவர்களாக, ஆண்டவரே அவர்கள் வேறு ஊன்றுகளாக இருக்க வேண்டும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். பாவத்தின் சம்பளம் மரணம், அதில் நல்லா தேறி இருக்கணும். ஸ்தோத்திரம். சபிச்சா உடனே சாபம் நிறைவேறுது. ஆனால் கிறிஸ்துவ தேவன் தான் கூட உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் லேட்டாக போகுது. ஆனால் பிசாசுல தேறி இருக்கக்கூடாது, கிறிஸ்து இயேசுல தேறி இருக்கணும். மன்னிக்கிறது, அன்பு கூறுறது, ஆஸ்வதிக்கிறதுல கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலக ஆழமாக டீப்பாக போகும்போது சீக்கிரத்திலே சூழ்நிலை அற்புதம் வருங்க, அதி அதிசயம் நடக்கிறது தாய். ஆனால் கிறிஸ்து இயேசுக்குள்ளே தேறி இருக்க, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் வார்த்தை நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான்னு சொல்லப்படுகிறது. சோத்திரிக்க தாய், இயேசுவை போல மாறுகிறோம். ஆண்டவரே அகாப்பே அன்பு இவ்வளவாய் உலக தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் விசுவாசியோடு கெட்டு ஒரு நித்திய ஜீவனை அடைபடிக்கு இயேசுவை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பு அடையாளமாக கடைசி சொட்டு ரத்தத்தையே கொடுக்குறார். சிலுவையில் சபிக்கிறவன், பகைக்கிறவன், நிந்திக்கிறவன், தூஷிக்கிறவன், காரி துப்புறவன், ஈட்டியால் அடிக்கிறவன், மனதில் சலனமே இல்லை. பிதாவே இவருக்கு மன்னியும் என்று சொல்லி அவ்வளோ கோர பாவிகளுக்கு அக்கிரம ரோமர்கள் யூதர்கள் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஜீவனே கொடுத்தீர், ஜீவ ரத்தத்தையே கொடுத்தீர். கைவிட்ட பிதா மேல காட்டி வந்து யூதாஸ் மேல பார்க்க இல்லை, எல்லாரையும் மன்னித்தீர், அன்பு கூர்ந்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் மூணே நாள் பாவத்திலிருந்து மன அசுத்தாய் பசுத்தாய் தேவதூர்களாம் வந்து உயிர்த்தெழுந்து வந்து வானத்து சகல அதிகாரம் பெற்றுக்கிட்டீங்க தாவே. இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தீர். பகைக்கிறவன், சபிக்கிறவன், நிந்திக்கிறவன், தூஷிக்கிறவன், துன்பப்படுத்துறவன், நிந்திக்கிறவன் அந்த சிலுவையில் இருந்தான். அந்த மலை உபதேசப்படி அவர்களை ஆசீர்வதித்து சிநேகித்தீர், மன்னித்தீர், அடையாளமாக ஜீவனையே கொடுத்தீர். தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மூணே நாள் எல்லா வியாதியும் ஜெயித்த உலகத்து எல்லாருடைய வியாதி, எல்லாருடைய சாபம், முழு உலகத்து பாவ சாபமான தத்தித்தையே ஜெயித்தீர்கள் தாவே. அதுபோல நாங்கள் மாற அநேக ஊழியம் செய்ய ஆண்டவரே இந்த சத்தியத்துக்காக ஒரு நீ பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரமா. ஓ அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராம் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியில் எங்கள் சபை நடத்தி ஒவ்வொரு நாளும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக துளசிராம் தாமஸ் யூடியூப் மூலமாக ALC VELLORE சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஐயா, என்னங்க ஹார்ட்ல போட்டுக்கிறீங்க?
ம்.
ஹார்ட்ல.